இப்போ இந்த விறகு எரிச்சு இந்த கறித்தூள்லாம் எங்கே என்ன பயன்பாட்டுக்கு அனுப்புகிறாங்க?
பத்தி.
எதுனா ஊதுபத்தி தயாரி
பத்தி. ஊதுபத்தி தயாரிப்பு. வேட்டுக்கு.
வேட்டுக்கு பட்டாசு ஊதுபத்தி தயாரிக்கிறதுக்கு இது மூலப்பொருள்.
ஊதுபத்தி தயாரிப்பு. ஆமாம்.
அதை எரிக்கக்கூடிய வேலை நீங்கள் பார்க்குறீங்க.
ஆமாம்.
ஊறப்பட்ட வத்தல்.
என்ன சாப்பாடு இன்னைக்கு?
சாப்பாடு தான், சாப்பாடு.
சாம்பார் குழம்பு இந்த அதில் இருக்கு.
பூசணிக்காய் கூட்டு.
பூசணிக்காய் கூட்டா?
ஆமாம்.
உங்களுக்கு பிரதர்?
இங்கேயும் பூசணிக்காய் கூட்டு துவையல் இருக்கு, சாம்பார் இருக்கு.
பூசணிக்காய் கூட்டு, துவையல், சாம்பாரா? பூசணிக்காய் கூட்டு, துவையல், உள்ள சாம்பார் இருக்கா?
துவையல் இல்லை, சாம்பார் இன்னும் அந்த அதில் இருக்கு.
சரி.
அது வத்தல் அடியா.
இந்த கம்மங்கூழ் இருக்கு, வேணா எடு.
ஐயா நீங்கள் கம்மங்கூழா?
கூழ். இல்லை, கேப்பக்கூழ்.
ஆ, கேப்பக்கூழ்,
கேப்பக்கூழ் துவையல்.
கேழ்வரகு கூழ், துவையலா?
துவையல், தேங்காய் துவையல்.
நீங்கள் தான் சத்தான சாப்பாடு சாப்பிட்றீங்க.
ஆமாம்.
அண்ணே நீங்கள்?
கருவாட்டு குழம்பு,
கருவாட்டு குழம்பு, ஊற போட்ட வத்தலா?
ஊறப்பட்ட வத்தல்.
கருவாட்டு குழம்பு, சாப்பாடு, ஊற போட்ட வத்தல்.
இந்த ஊறப்பட்ட குண்டு வத்தல், சீன இருக்க வத்தல்.
பிரதர் நீங்கள்?
அங்கே அதான்.
அங்கேயே அதான்.
சாப்பாடு கருவாட்டு குழம்பா?
இது என்ன யூடியூப்னு?
அண்ணா இது காலையில இதே சாப்பாடு தானேயா?
ஆமாம், ரெண்டு வேளைக்கு.
ஆமாம், காலையில் சாப்பாடு.
ரெண்டு வேளைக்குமே இதே தான்.
ஆமாம்
9 மணிக்கு ஒரு சாப்பாடு, இப்போ அதே சாப்பாடு தான் ரெண்டு தடவை.
அடிக்கடி கேழ்வரகு கூழ் சாப்பிடுவீங்களா?
ஆமாம்.
டெய்லியே தான்.
நீங்கள் வந்து பூசணிக்காய் கூட்டு என்னண்ணே?
ஆமாம்.
சாம்பார், சாம்பார், பூசணிக்காய் கூட்டு, துவையலா?
ம், சாம்பார் துவையல். ஆமாம்.
இப்போ நீங்கள் கூழ் அதிகமாக சாப்பிட்றதுனால மற்ற அரிசி சாப்பாடு எடுத்துக்கிற கம்மி தானாயா?
இல்லை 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 இல்லை, எடுப்போம்.
எடுத்துக்கிடுவீங்க.
ஆமாம்.
கொடு, அழுகு.
உப்பு.
உப்பா?
ஆமாம்.
சரி.
இது கேழ்வரகு கூழுக்கு வேற என்ன மாதிரி கொண்டு வந்தால் நல்லா இருக்குமையா? கூட்டு குழம்புனா?
இது நம்ம வந்து துவையல்.
அது கருவாடு.
துவையல்.
ஆமாம், கருவாடு வாங்கி கொண்டு வந்தா நல்லாயிருக்கும்.
கருவாடு வதக்கி கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஆ.
வத்தல் வச்சு சாப்பிட்டாங்க.
சாப்பிடுங்க நீங்கள்.
அண்ணா, நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க.
நல்லா கொஞ்சம் கூழ் குடிங்க.
குடிங்கய்யா, நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன்.
சரி சரி.
ஊத்துங்க.